Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் மோமோஸ் வீட்டிலேயே சுலபமாக எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மோமோஸை ரொம்ப சுலபமாக வீட்டிலேயே செய்யலாம், ரொம்ப கம்மியான செலவுலேயும் கூட. இதை நம்ம கடையில் வாங்கினோன்னா ரொம்ப அதிகமான ரேட் கொடுத்து வாங்க வேண்டியதாக வரும். இது போல் வீட்லேயே சுலபமாக மோமோஸ் எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் மோமோ செய்கிறதுக்காக இப்போ கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கிறேன். இது போன்லெஸ் சிக்கன் தான். இந்த சிக்கனை மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த சிக்கனை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சிக்கன் அரைப்பட்டு இருக்குது. இது போல் இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சின்னதாக வெங்காயம் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரம், இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். இது நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு விட்டுக்கணும். நமக்கு சப்பாத்திலாம் நம்ம மாவு திரட்டுவோம்ல, அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சு விட்டதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே வச்சிடலாம். நம்ம இது போல் நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாவை நல்லா மடித்து மடித்து விட்டு ரோல் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த மாவை எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கணும். இந்த மாவு நல்லா கொஞ்சம் சின்னதாக இந்த பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். ஏன்னா இதை சின்ன சின்னதாக தான் நம்ம திரட்டி எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். இதை நல்லா உருண்டை பண்ணிவிட்டு ஒரு சப்பாத்தி கல்லில் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக திரட்டி எடுத்துக்கணும். ரொம்ப திக்காக திரட்டாமல் நல்லா எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மெலிசாக திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் ஸ்டஃபிங் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ நம்ம இந்த மாவில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம அப்படியே இதை மடித்து விட்டுக்க போகிறோம். மோமோஸ் உங்களுக்கு எப்படிலாம் மடிக்க விருப்பமோ அந்த ஷேப்பில் ஈஸியாக மடித்து எடுத்துக்குங்க. இது போல் ஓரம் முதல்ல நம்ம மடித்து விட்டுட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வந்து பின்னது போல் நம்ம மடித்து விடணும். அப்போ தான் மோமோஸ் வந்து கடையில் மடிக்கிறது போலவே ஷேப்பாக இருக்கும். இப்போ லைட்டாக இது போல் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டு லைட்டாக மடக்கி விடணும். அப்படி மடித்தோன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்க.
உங்களுக்கு மோமோஸ் எந்த ஷேப்பில் எந்த சைஸில் மடிக்க விருப்பமோ அந்த ஷேப்பில் அந்த சைஸில் மடித்து எடுத்துக்குங்க. இப்போ மீதம் உள்ள எல்லா மாவையுமே திரட்டிட்டு இது போல் மோமோஸ் மடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மோமோஸையும் இது போல் மடித்து எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் நான் ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கேன். இது வெறும் தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு பிளேட்டு வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த மோமோஸு வேக வைக்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் இது போல் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் அப்ளை பண்ணுறதுனால நமக்கு மோமோஸ் வந்து ஒட்டாமையும் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மோமோஸை எடுத்து இந்த இட்லி பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இது போல் கொஞ்சமாக லைட்டாக கேப் விட்டு விட்டு வச்சுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று வைக்காமல் இது நல்லா ஃப்ரீயாக வேகிற மாதிரி நம்ம இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுடலாம். எல்லா மோமோஸ் மேலேயும் நல்லா படுற மாதிரி எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா குறைஞ்சது வெந்து வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். ஏன்னா மோமோஸில் இந்த மேலே இருக்கிற மாவோட லேயர்லாம் ஈஸியாக வெந்துடும். ஆனால் நம்ம சிக்கன் வேக வைக்காமல் நம்ம இதில் வச்சுருக்கிறதுனால இந்த சிக்கன் வேகிறதுக்காக ஒரு பத்து நிமிஷமாவது இந்த ஸ்டவ்வை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு சிக்கனையும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த இட்லி பாத்திரத்தை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு மோமோஸ் நல்லா வெந்தும் வந்திருக்கு. இந்த மோமோஸ் வந்து நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கணுன்னு கூட அவசியம் கிடையாது. ஏன்னா இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வேக வச்சதுனால இது நல்லா வெந்தும் வந்திருக்கு. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான சிக்கன் மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த சிக்கன் மோமோஸ் ரெடி பண்ணிட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.